நண்பன் மாட்டிக்கொண்டதை மற்ற எலிகள் கண்டன.
அந்த இக்கட்டான நிலையில் நீங்கள் அந்த எலிகளாக இருந்தால் என்ன செய்வீர்கள்? உங்கள் நண்பனை காப்பாற்ற ஒரு வழியை கமெண்டில் சொல்லுங்கள்.
அவர்கள் தங்கள் நண்பனை கைவிடத் தயாராக இல்லை. அப்போதுதான் அந்த கூட்டத்தில் இருந்த பெரிய எலிக்கு ஒரு அற்புதமான யோசனை வந்தது. ஒன்றின் மேல் ஒன்றாக ஏறி ஒரு உயரமான கோபுரத்தை உருவாக்கின. அவர்களின் ஒற்றுமையே அவர்களின் பலம். கோபுரத்தின் உச்சியிலிருந்த அந்த புத்திசாலி எலி தன் வாலை ஒரு கயிறாக மாற்றி பாட்டிலுக்குள் மெதுவாக இறக்கியது. நண்பனின் உதவியால் சிறைப்பட்ட எலி மேலே ஏறத் தொடங்கியது. ஆனால் அந்த சத்தத்தைக் கேட்டு பூனை விழித்துக் கொண்டது. கோபத்தில் சீறிய பூனை தன் முழு பலத்துடன் அவர்களை துரத்தியது. எலிகள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓடின. இறுதி நொடியில் நூலிழையில் உயிர் தப்பின. தங்கள் வீட்டில் பாதுகாப்பாக இருந்த அந்த நான்கு நண்பர்களும் ஒன்றை கற்றுக்கொண்டனர். இந்த கதை நமக்குச் சொல்வதும் ஒன்றுதான்: ஒற்றுமையே வலிமை, அறிவே சிறந்த ஆயுதம்.